விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன்.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன் எங்கட வேப்பப்படியன் வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். தமிழ் பேசும் மக்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், காலை வணக்கங்கள் அண்ணா. உங்களுக்கும் வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன இன்றைக்கு மழை விட்டுட்டோம், மழை உரிச்ச மாதிரி கிடக்கு. நான் மழைக்குணமா இருக்கு போல இருக்கு, லைட்டா இருக்கு.
எப்ப பெய்யும் பெய்யாதுன்னு தெரியாதால தான் நாசாவே குழம்பி போய் கடைசியில் இதை நாங்கள் மேலே மேலிருந்து ஆராய்வோம் இப்ப இந்த மாத இறுதிக்குள் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
ஓ
இங்கிருந்து புறப்பட்டு சென்று மேலே இருந்து ஆராய்வதற்கு என்ன மாற்றங்கள்.
ஓ நீங்களும் இப்படி நான் சொன்னீங்க அன்னைக்கு காலையில் அந்த செய்தியை நானும் கேட்டேன்.
ஓ, அப்ப நாசாவுக்கே குழப்பம் பண்ண நாங்கள் என்ன சொல்றதா
என்னன்னா அரசாங்கத்துல இருந்து வெளியேற போறாராமே, நான் வேணுமா டோம் வேணுமா?
இல்ல, என்னென்றால் வெளியேற போறாருன்னு அவர் சொல்ல இல்ல.
ரணில் சொல்லுவதையும் ஏற்க முடியாது என்று நாங்க எல்லாரும் உண்டா இருக்கணும் மஹிந்த ராஜபக்ச சொல்லியிருக்கிறேன்.
ஆ இல்லை, இப்படிதான் இப்படிதான் இப்ப பத்திரிகையில தலைப்புக்காக இப்படி போட்டிருக்கிறாங்க. அது உண்மையில என்னண்டா வந்து நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எல்லாரும் மக்களுக்கும் சொல்ல வேண்டிய விஷயம் என்னண்டா, நேற்று அவரை பிடிச்சு வச்சு ஊடகவியலாளர்கள் கேள்விகளை கேட்டாங்க.
ம் கேட்டா
அந்த நேரத்தில் கேட்கப்பட்ட நேரத்தில் நீங்க சொல்றீங்க, அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்கிறீங்க, உள்நாட்டு சொத்துக்களை வந்து வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்யக்கூடாது அது இதுன்னு சொல்லி. ஆனா நீங்க சொல்லி எழுபத்தி ரெண்டு மணித்தியாலத்துக்குள்ளேயே அமைச்சரவையில் ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறாங்களே, ஒரு புதிய ஒரு யோசனையை முன் வச்சு, அப்போ உங்களுக்கு எதிரான தீர்மானம் தானே. உங்களுடைய வார்த்தைக்கு உங்களுடைய கட்சிக்குள்ளேயே மரியாதை இல்லை. ஏன்னா உங்களோட கட்சிக்கு சார்ந்த நிறைய பேர் தான் கேபினெட்ல இருக்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து உங்களுடைய கருத்தை கொஞ்சம் கூட மதிக்காம கீழே போட்டு மிதிச்சு இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க என்று கேட்டதுக்கு தான் இல்லை இல்லை நான் ஓ கேட்டுட்டாங்க.
ஓ ஆ நசுக்கண்டு கேட்டுட்டாங்க.
அதுக்கு தான் இவர் சொன்னார், நான் நான் அதை எதிர்க்கிறேன், நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், உண்மையிலே போல அதை விற்க முடியாது, விற்க விற்க முடியாது, விற்க முடியாதுன்றார்.
ஆ ஆ
அப்போ என்ன நீங்க ரணில் விக்ரமசிங்க எதிராக போவீங்களா? போறதுக்கு நாங்கள் ரெடி, இருப்பீங்களா?
ஆ ஆ அப்படிதான்.
இருக்கிறதுக்கு நாங்கள் ரெடி. அப்படியே எல்லாத்துக்கும் அப்படித்தான் சொன்னாரே ஒழிய இப்படி சொல்ல இல்லை. இந்த மாதிரி நாங்கள் வெளியேற போறோம் அவர் சொல்ல இல்லை.
ஆ எதுக்கும் தயார், எதுக்கும் தயார்னா அப்புறம் என்னண்ணா?
எதற்கும் தயார், தேர்தலுக்கு தயார். ஆஹ் அது அப்படி சொன்னாரே ஒழிய இது மட்டும்தான் என்று சொல்ல முடியாது.
சரி, வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக பாராளுமன்ற தேர்தல் முதலில் நடக்காது, ஐக்கிய தேசிய கட்சி திட்டவட்டமாக அறிவிச்சிட்டாங்க.
ம்
யுஎன்பி சொல்லி கிடக்கு.
ம் என்னடா பாராளுமன்ற தேர்தலை கோரி நின்ற குழுக்களும் இருக்கின்றதானே. ம்
எனவே அது நடக்காது, யோசிக்க வேணாம்.
ம்
ஜனாதிபதி தேர்தல் முதல்ல நடக்கும் என்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
அரசாங்கத்திலிருந்து விலக தயார் மஹிந்த ராஜபக்ச கூறுகிறார். இந்த செய்தி இதுலேயும் வந்து கிடக்கும்.
அதான் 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 தயார், எதற்கும் தயார் என்று சொன்னார்.
தயார், அதற்கும் தயாரா?
விலகவும் தயார், இருக்கவும் தயார், எதற்கும் தயார் என்று சொன்னார். ம்
இலங்கையின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாக இந்தியா, இருதரப்பு உறவில் புதிய மைக்கேல் உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவிப்பு என்கின்ற செய்தி வந்திருக்கு.
ம்
அதே மாதிரி கமால் உதயத உதயங்க தலைமையில் ரஷ்யா செல்லும் விசேட குழுவாம் இலங்கையர்களை மீட்க ஜனாதிபதி ஆலோசனை ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க.
இங்கிருந்து வேலை நிமித்தம், வேலையாண்டா என்ன?
அங்க போனாக்கள தெரிந்தா என்ன பாதுகாப்பு செயலாளர் ஜெனரல் கமல் குணவர்த்தன அப்ப அவரோட தலைமையிலான குழு போகுதாம் அங்க.
குணரத்ன. வேலை நிமித்தம் என்ன வேலைக்கு போனாங்கன்னு தெரியும் தானே? சுட்டு தள்ளுற வேலைக்கு போனார்கள். இராணுவத்தில் வேலை செய்யறதுக்காக அழைத்து சென்று அவர்களை கஷ்டப்படுத்தி அவ்வளவுதான் இவ்வளவுதான் ஆசை காட்டி கடைசியில் இதையும் கொடுக்காம ஏமாற்றி தற்கொலைதாரிகளாக மாற்ற அளவுக்கு வேலை நடந்திருக்கு.
ம் ஆ போயிட்டு சிறந்த சூழல் உருவாகும் வரை பாராளுமன்றம் கலைக்கப்படாது சபாநாயகர் மஹிந்த யாப்பா சொல்லியிருக்கிறாரு. நான் விளங்குதோ?
ம் ம் ம்
அப்ப அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டாங்க.
ம் ம்
பார்லிமெண்ட் கலைப்பம் கலைப்பம் கலைய போதுன்ற ஒரு செய்திகள் வந்ததானே, அதுக்கு இவர் சொல்லியிருக்கிறார்.
ம்
நூற்றி பதிமூன்று கையொப்பங்களை பெறும் பசிலின் முயற்சி தோல்வி அடைஞ்சிருக்காமண்ணா. பசில் ஐயாவும் அமெரிக்காவிலிருந்து வந்ததிலிருந்து ரணில் ஐயா ஏழாவது உரையும் சந்திச்சு ஓட்டம் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறார் போல.
ஆஹா
என்னன்னா எல்லாம் தோல்வியில தான் போகுது போல.
அதான் உதயகம உதய உதயகமம்பில சொல்றார், உண்மையிலே இப்ப பசில் ராஜபக்ச இல்லையாம், முட்டு சின்னத்தின் பிரதானி ரணில் விக்ரமசிங்க தானாம்.
ஓ பாத்தீங்களோ
என்னடா ரணில் விக்ரமசிங்க சொல்றதை தான் கேட்கிறாங்களாம், அவர் பக்கம் தான் நிறைய பேர் இருக்கிறாங்களாம் உதயகமம்பில சொல்றாரு, எங்களுக்கு தெரியாது.
கேக்குறாங்களா? மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் பாதிக்கப்பட்டோருடன் நின்று சந்திப்பாமண்ணா. முதன்முறையாக இலங்கைக்கு வருகை தந்துள்ள சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் தான் இன்றைக்கு முல்லைத்தீவு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களை சந்தித்து கலந்துரையாட கலந்துரையாட உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு.
ம்
தமிழ் கட்சிகளின் பிளவு பலவீனத்தையே காட்டும், ஒன்றுபட்டு நின்றால் மாத்திரமே என்னால் பேச முடியும், அமெரிக்க தூதுவர் சுட்டிக்காட்டு என்கிற செய்தியும் வந்து கிடக்கின்றன.
பாத்தீங்களா, நேற்று சம்பந்தனையா சில விஷயங்களை பேசியிருக்கிறார்.
ஆ ஓ
அதாவது ஒஸ்லோ இணக்கப்பாட்டை சிதைத்து விடக்கூடாது, எல்லாம் ஒற்றுமையா இருக்க வேண்டும், வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ம்
ஆ ஆ ஆ தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக சுயாதீனத்தை விட்டுக் கொடுக்க முடியாது, அரசாங்கத்திலிருந்து விலகவும் தயார், ரணில் கூறுவதை ஏற்கவும் முடியாது மஹிந்த கூறுகிறார் அப்படின்னு சொன்ன செய்தி இன்றைக்கு வந்து கிடக்குது.
நிறைய சொன்னார், அந்த கொஞ்சத்தை தான் அடுத்த தலைப்பில் போட்டிருக்கிறாங்க.
ஆ எம்பிக்களை பணத்துக்கு வாங்க முயற்சியாம், மே பதினெட்டாம் தேதி தமிழ் தேசிய துக்க தினம் என்று ஒரு செய்தி வந்திருக்குதுன்னா.
ம் அந்த தமிழ் தேசிய துக்க தினம் என்று சொல்ற செய்தியை படி நீங்க சொல்லும் போது இந்த நினைவு கூர்ற விஷயம் ஒரு பரபரப்பான விடயமா மாறி இருக்குதானே.
ஓ
ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி வெளிப்படையான தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது நினைவேந்தலை தடுக்கக்கூடாது, அவரவருக்கு உரிமை இருக்கிறது தங்கள் உறவுகளை நினைவு கூர்றதுக்கு என்று ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி மனோ கணேசன் எம்பிட்டையும் சார்ல்ஸ் நிர்மலநாதன் எம்பிட்டையும் சொல்லியிருக்கிறார்.
ஓ என்று சொல்லியிருக்கிறார். Right, okay. பாதுகாப்பற்ற நிலையிலேயே தமிழர்கள் இருக்கின்றனர், ஆஸ்திரேலியா கிரீன்ஸ் கட்சியின் செனட்டர் தெரிவிப்பு என்கிற செய்தி வந்து கிடக்குன்னா.
ம்
சரியோ? வவுனியாவில் வலம் வந்த முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி மக்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்திய புகைப்படத்துடன் கட்டமிடப்பட்ட செய்தியாக வந்திருக்குது அந்த செய்தி. ஆகஸ்டில் பொதுத் தேர்தல், செப்டம்பரில் ஜனாதிபதி தேர்தல், ரணிலால் ரணிலா ரணிலால முடியும் என்கிறார் மஹிந்த தேசப்பிரிய முன்னாள் தேர்தல் ஆணையர் அவர் சொல்லியிருக்கார்.
ஆ நினைச்சா முடியும், ஆ நினைச்சா முடியும் என்று பொது தேர்தலை முதலில் நடத்தி பிறகு ஜனாதிபதி தேர்தலை நடத்த முடியும்.
நினைச்சா சொல்லியிருக்கார். தேர்தல் ஆணைக்குழு தலைவர் தான் என்னென்ன அவர் முன்னாள் அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் முன்னாள் முன்னாள் ம்
தமிழருக்கு நீதி கோரும் பிரிட்டன் தொழிற்கட்சி என்கிற செய்தி வந்து கிடக்கு.
ம் ம் ம்
அமைச்சர் செகானுக்கு கொலை மிரட்டலாம் அண்ணா.
ஆ, என்ன நடந்ததா?
ஓ, என்ற ஒரு செய்தி வந்து என்னன்னு தெரியல. நீ அவர் நிதி ராஜாங்க அமைச்சர் தானே,
அதால நிதி என்று சொல்லி இருக்கிறதாலேயோ தெரியல. என்ன
கொலை செய்ய போவதாக ராஜாங்க அமைச்சர் அலுவலகத்துக்கே தொலைபேசி அழைப்பு ஒன்று கிடைத்துள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. அவர் ஆபீஸுக்கு சொல்லியிருக்கார்.
ம் ரவுடிகளோட ஆட்டம் கூடி போச்சுது பாத்தீங்களா?
ஓஹோ ஆ
பாதாள குழுக்களுடைய ஆட்டங்கள்லாம் கூடி போச்சுது. அதை தடுக்கிறதுக்காக தான் இப்ப போலீஸ் மாதிபரும் பிரசட விசேடமான வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறார்.
ஆ
ஏன் அந்த நீங்கள் அமைச்சரை பற்றி சொல்லும் போது ஒரு ராஜாங்க அமைச்சர் இருக்கிறார் பிரசன்ன ரணவீர,
வெளிநாட்டுக்கு போன நேரம் ஊழியர் போன நேரம் குடும்பத்தோட போயிருக்கிறார் போல இருக்கு.
போறதுக்காக போன நேரம் போறதுக்காக ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கிறார்.
ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கிறார். அந்த எங்களுக்கு அந்த கூலி வண்டின்னு சொல்லி இருக்கு தானே, அந்த தள்ள வண்டியில கொண்டு போவாங்க, அந்த ட்ராலியில எல்லாம் சில எங்களுக்கும் எங்களுக்கும் தெரியும், நிறைய பேர் பிடிப்பாங்க.
ம் ம்
பிடிச்சி ரெண்டாயிரம் மூவாயிரம் மட்டும் பார்த்து போனவங்களும் கொடுப்பாங்க, பாவம் தானே.
ம் ம்
ஆனால் ஆயிரம் ரூபா தான் கட்டாயம், ஆயிரம் ரூபாய் குறைய கொடுக்கக்கூடாதுன்னு தான் இருக்கு சட்டத்தில், அதில் எழுதியே போட்டிருக்கோம்.
ம் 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 ம்
இவர் எழுநூறு ரூபா கொடுத்துருக்கிறார். அப்போ அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கார், அதோட கன்னத்தில் அறிஞ்சிருக்கான். இப்போ சிசிடிவியில் அந்த காணொலி பதிவாயிருக்கு.
கன்னத்து ம் பிரசன்ன ரணவீர.
தெரியும் தானே பிரசன்ன ரணவீரை பற்றி, சும்மா ஆளா பாராளுமன்றத்துக்குள்ள தெரியும் தானே என்ன நடந்தான்னு சொல்லி.
ஓ பார்லிமெண்ட்ல ஆ தெரியும் தானே, பார்லிமெண்ட்டுக்குள்ள பாக்ஸிங் ரெஸ்லிங் எல்லாம் செய்தவர் தானே.
ஆ இப்படி நிறைய பேர் கீழ்த்தரமான ஆட்கள் இன்னும் இருக்கிறாங்க நான் இலங்கை பாராளுமன்றத்தில்.
அப்ப அவர் நேற்று கன்னத்தில் அடிச்ச செய்தி. அப்படியா? ம் ம் ம்
அதான் படித்தவங்க வரணும்னு சொல்லுவாங்க. இப்படியான செயற்பாடுகளும் நடக்குதுன்னா அதே மாதிரி தெரியல சத்தப்படாம இருக்கிறீங்க இதெல்லாம்.
இல்லை இல்லை, நான் நீங்கள் சொன்னது ஒரு ஒரு ஆழமாக யோசிக்க வேண்டிய விஷயமா தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
ரைட், ஓகே, யோசிங்கண்ணா யோசிங்க. தேர்தலை ஜனாதிபதி தீர்மானிக்க முடியாதாம் ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தி இருக்கணும்.
ஆ அப்ப என்ன அவர் இப்போ இயலுமென்றார், இவர் இயலாதென்றார், இந்த தரப்பு இயலாதுன்றது என்ன?
ம் அதானே என்ன குழப்பமா தான் கிடக்குது.
சஜித் அனுரகுமார விவாதத்தை பற்றி ஒரு சத்தத்தை காணையில் இப்போ
அது அப்படியே போய் மறைஞ்சு போய் மறைஞ்சு போயிட்டு.
நேற்று ஹரின் பெர்னாண்டோ அமைச்சர் கேட்கிறார், என்ன சத்தத்தை காணையில, எங்க சத்தத்தை காணையில, சஜித் பிரேமதாஸ் ரெடி இல்லையா, அனுரகுமார திசாநாயக்க ரெடி இல்லையா என்று கேட்கிறார் ஹரின் பெர்னாண்டோ.
ஆ ஆ பாத்தீங்களே ஹரின் பெர்னாண்டோ.
ம்
இலங்கையில் யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் யுத்த குற்றங்களுக்கு இன்னும் நீதி வழங்கப்படவில்லை என்கிற செய்தியும் வந்து கிடக்குது. தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தம், பல்வேறு துறைகள் ஸ்தம்பிக்கும் நிலையாம். கடன் மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய நிலையில் பாராளுமன்றம் எவ்வாறு கலைக்க முடியும், ஒருபோதும் நடக்காது என்கிறார் ஆசு மாரசிங்க. சரியானா ஆசு.
ம் ம்
முள்ளிவாய்க்கால் கஞ்சிக்கான தடையை நீக்கிய மூதூர் நீதிமன்றம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
சரி, அப்ப தடை இல்லை.
அதான் இல்லை போட்டு வர போறேன்னா அண்ணா, இனி நான் திங்கட்கிழமை சந்திப்போம்.
சரி, ம் நன்றி உங்களுடைய சேவைக்கு. Okay, bye.
ஓட்டு வாரன், பாய், டாட்டா.
பேப்பர் படியம் போறா.